வணக்கம் உறவுகளே, நாங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? இன்னைக்கு மே மாதம் ரெண்டாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் யூகேல இங்கிலாந்துலையும் வேல்ஸ்லையும் எலெக்ஷன் டே. நான் இப்போ எலெக்ஷன் போடுறதுக்காகத்தான் போய் கொண்டு இருக்கிறேன். போயிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு மினி விளாக் கொண்டு எடுக்க போகிறேன். நல்லா சுறா மீன் எடுத்து வச்சு நான் அதை வறுத்து நல்ல ஒரு விளை மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்க போறீங்க. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்தவங்க ப்ளீஸ் எனக்கு ஒரு சப்போர்ட் தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் தந்து ஷேர் பண்ணி விடுங்கோ என்னுடைய வீடியோவை. வாங்கோ இப்போ வீடியோவை பார்க்கலாம். எலெக்ஷன் எங்கே இருந்தாலுமே எலெக்ஷன் போடுறது ஒரு தனி குடிமகன்ட கடமை. அதனால நான் இப்போ எலெக்ஷன் பூத்துக்கு வந்து நினைக்கிறேன் எலெக்ஷன் போடுறதுக்காக. ஓகே, ஓடி இப்போ எலெக்ஷனை போட்டுட்டு போட்டை போட்டுட்டு ஓடி வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஸ்டே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ப்ளீஸ். ஓட்டெல்லாம் போட்டுட்டு இப்போ வீட்டை வந்துட்டேன். இப்போ எனக்கு தான் சமைக்க போகிறோம். So tired. இப்போ வாங்கோ சமைக்க போவோம். உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் இப்போ இது வைக்க போகிறேன். சுறா மீனை வறுக்க போகிறேன். நல்லா சுறா புட்டு செய்ய போகிறேன். விளை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். விளை மீன் குழம்பு ஆல்ரெடி நான் வீடியோ நிறைய போட்டிருக்கிறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி வந்து அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், பாருங்கோ. இப்போ சுறா மீனை நல்லா வறுப்பம், ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளரிசி சோறு போட்டு வறுத்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கு ஒரு கடல் உணவு சாப்பாடு தான். இவர் என்ன இதாருன்னு பாருங்கோ. இவர் என் கூட்டிட்டு தான் போகணும். நாங்கள் இங்கே இந்த கிரிப்ஸை பாருங்கோ. அகலியன் என்ன செய்றீங்க? இங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு ஏ ஏ சரி ஓகே சமைப்போம். இன்றைக்கு எங்களை விட்ட லஞ்ச் என்னண்டா பாருங்க, நல்ல ஒரு மீன் குழம்பு, நல்ல வாசமான மீன் குழம்பு. அதுவும் முள்ள மீன் குழம்பு, நல்லா கட்டி குழம்பு. இங்கே பாருங்க மீனை தடையெல்லாம் போட்டு மீன் குழம்பு. இங்கால விளை மீன் பொரியல் பொரிச்சு கொண்டு இருக்கிறேன். இங்கால ரைஸ் ரெடியாகி கொண்டிருக்கிறாரு. என்ன ஸ்பெஷல்ண்டா இன்றைக்குன்னா சுறா வர வறுக்க போகிறேன். நல்லா சுறா மீனை பாருங்க, தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு நல்லா மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ மஞ்சள் தூள் போட்டு வச்சிருக்கிறேன். மிளகு சீரகம் பூடு அரைச்சி வச்சிருக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். சுறா வரைய செய்ய தொடங்க போகிறேன். மீன் குழம்பை இறக்கிட்டு பொரியலை இறக்கிட்டு செய்ய தொடங்க போகிறேன். வாங்கோ செய்வோம். பேன் எடுத்து அதில் தேவையான நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் அரை ஸ்பூன் ஒரு கடுகும் போட்டு அதை நல்லா வெடிக்க விட்டுட்டு நான் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயமும் மிளகாயும் கருவேப்பிலையும் போட போறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள சத்தம் கேட்குதா? வெடிக்குது பாருங்க. வெடிச்சு வரைக்குள்ள வெட்டி வச்ச வெங்காயம் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய், இது ஒரு ஒரு பெரிய ஒரு வெங்காயம், பம்பா வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இது வதங்க விடுவோம். இது ஒரு பொன்னிறமா வதங்கி வரட்டும். இப்ப நான் அதுக்குள்ள இது சுறா மீனை மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய் எல்லாம் போட்டு வாங்க மிக்ஸ் பண்ணுவோம். இது நல்லா பொன்னிறமா வதங்கட்டும். முதல் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு அவிச்சு வச்ச சுறா மீனை கையால் நாங்கள் உளுத்தி விட்டு அதில் அந்த எலும்புகள் எல்லாம் இருக்கும்ல பாருங்க, அந்த எலும்புகள் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுக்கணும். முதல் தனித்தனியாக அதில் எடுப்போம். கையால் எடுத்து போட்டு பாருங்க, இது பெரிய எலும்பு இருக்கிறது, அதெல்லாத்தையும் எடுத்து போட்டு உளுத்துவோம். முள்ளுகள் எலும்பு எலும்பு துண்டுகள் விருப்பமானாக்கள் போடுங்க. நான் வரைக்கு சுறா வர தானே செய்ய போகிறோம். சுறா புட்டுன்னு சொல்லலாம், சுறா வரைன்னு சொல்லலாம். அதை நல்லா கையாலேயே உளுத்தி விடுறேன். உளுத்துறது பிசைஞ்சு விடுறேன். என்னுடைய தமிழ் எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை இதுக்குள்ள போடுவோம். அரைச்சி வச்ச பூடும் மிளகும் சின்ன சீரகமும் தேங்காய் பூ மஞ்சள் தூளும் எல்லாத்தையும் போட்டு முதலே உப்பு போட்டு தான் அவிச்சு நான் சுறா மீனுக்கு. அப்புறம் உப்பை பார்ப்போம். முதல் நல்லபடியாக கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மசாலாக்கள் எல்லாம் மீனில் பரந்தனைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மஞ்சள் தூள் வேணுமெண்டா மஞ்சள் தூளும் போடுங்கோ. வெள்ளையா இருக்கிற மாதிரி இருக்கு, பார்ப்போம். வர வறுத்துட்டு எண்ணெய்க்குள்ள போட்டா பிறகு எல்லாம் காணுமோ காணாதோன்னு பிறகு பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இங்கால வெங்காயமும் பொன்னிறமா வதங்கி வந்துட்டேன். நான் இடையில செத்தல் மிளகாயும் போட்டுனாங்க, கொஞ்சம் முறைப்புக்கு நல்லா இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமா வந்துட்டாரு. இப்ப நான் இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இதையும் இந்த வதங்கின வெங்காயத்துக்குள்ள போட போறேன். இப்ப போடுவோம் நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டு கை விடாம அப்படியே நல்லா வறுத்து கொடுப்போம். அப்பதான் நல்ல வாசம் வரும். அடிப்பிடிக்காம கை விடாம நாங்கள் சுறாவரைய வறுக்க போறோம். அப்பதான் நீங்கள் ரொம்ப டேஸ்டா இருக்கும் சுறாவரை. கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
நல்ல வாசம் வரும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கவே நல்ல வாசம் வரும், நல்ல வறுத்த வாசம் வரும், சுறாவர வாசம். அப்பைக்குள்ள அடுப்பை ஓப்பன் ஆச்சரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு டேஸ்டான, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளரிசி சோறோட இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் அம்மா இப்படித்தான் செய்கிறவா. வேறு யாரும் வித்தியாசமாக செய்வீங்களேனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இது ஒரு குட்டி மினி விளாக்காக தான் நடக்கிறேன். டெய்லி எங்களை விட்டு என்ன சமைக்கிறோம்ன்றதை டெய்லி போடுவோம்னு நினைக்கிறேன். மினி விளாக்கா ஒரு கொஞ்ச நேரம் என்னென்ன செய்கிறேன்ன்றது, இரவு சாப்பாடோ காலமை சாப்பாடோ மத்தியான சாப்பாடோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, சப்போர்ட் தாங்கோ. எனக்கு இப்போவே நல்ல வாசம் வந்துட்டுது. சமையல் தெரியாதவையும் இந்த சுறா புட்டு சுறா வர செய்து சாப்பிடலாம், ரொம்ப ஈஸி. நான் கொஞ்சம் உப்பு உரைப்பு ஓகேயா இருக்கான்னு பார்க்க போறேன். உப்பு தான் கொஞ்சம் காணாம இருந்தது, உப்பு கொஞ்சம் போட்டுனா நல்லா உரைக்குது. அப்புறம் மஞ்சள் தூளும் பாருங்க காணும் போல இருக்குது. வீடியோவுக்கு அது காணாம இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நேராக பார்க்க ஓகேயா இருக்கு. இன்றைய மஞ்சள் தூள் போட்டால் இவருக்கும் கொஞ்சம் பிடிக்காது. ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்குது, நல்ல காரசாரமாக நல்லா இருக்குது. நான் ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூடு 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 மற்றது மிளகு மிளகு முழு மிளகு தான் போட்டேன். அரைத்தா மிளகு முழு முழு மிளகு ஒரு அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு போட்டிருப்பேன். அரை ஸ்பூன் சின்ன சீரகம், இவ்வளவுதான் இதுல மசாலா. மற்ற மஞ்சள் தூள் வேறு ஒன்றுமே இல்லை. மற்றது வெங்காயம், பச்சை மிளகாய், சுத்தல் மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு வதக்கிடலாம். ஓகே, கை விடாம மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட் மட்டும் வறுத்துட்டு அப்படி இறக்க போறேன். சாப்பிடக்குள்ள வீடியோவை தருவோம்.
சுட சுட சோறு, நல்ல பாஸ்மதி ரைஸ், ஆவி பறக்குது. சுட சுட சோறு, சுட சுட சுறாவரை நல்ல டேஸ்டாக இருக்கும். சுட சுட சுறாவரை ரொம்ப நிறைய சுறாவரை போடு போடுவோம், அப்பதான் செமையாக இருக்கும் சாப்பிடக்குள்ள. சுட சுட சுறாவரை, மீன் பொரியல் உண்டு. அடுத்தது மீன் குழம்பு வைப்போம் வாங்கோ. எல்லாம் இதோடையே வச்சுட்டேன். வாவ், மீனை பாருங்க, மீன் குழம்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு துண்டெடுத்து மீன் குழம்பு, நல்லா தக்காளி பழம்பு, நல்லா தக்காளி பழத்தை தவத்தி எடுப்போம். வாவ், மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பாடு இன்றைய மத்தியான லஞ்ச் எங்கட வீட்டு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் நான் செய்த மாதிரி மஸ்ட் இந்த இந்த சுறா வரைய ட்ரை பண்ணுங்க. பாருங்க, உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு சொல்லிண்டு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நீங்கள் வெறும் இப்படி சோறோடையே இப்படியே குழச்சிட்டு இப்படியே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நான் நல்லபடியாக சாப்பிட போகிறேன். நான் உங்கள் கௌஷி. இதோட இந்த வீடியோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். Thank you all, bye. என்னோட வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். சப்போர்ட் செய்த எல்லோருக்குமே எனது நன்றிகள். Thank you.